அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மரணத்தை தவிர எல்லா நோய்களுக்கும் ஓர் நிவாரணி இருக்கின்றது. அந்த நிவாரணி ஒரே ஒரு பொருள்தான். அதை நாங்கள் ஆல் இன் ஒன் என்று கூட சொல்லலாம். எல்லா நோய்களுக்கான நிவாரணியும் ஒரே ஒரு பொருளில் தங்கியுள்ளது. அதை நாம் பின்வரும் ஹதீஸிலிருந்து தொடர்ந்து வரும் அதன் விளக்க உரையிலிருந்தும் அறிந்து கொள்வோம். சஹீஹ் முஸ்லிம் என்ற நபிமொழி கிரந்தத்தில் நாலாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஓராவது ஹதீஸாக இந்த ஹதீஸ் இடம்பெறுகின்றது. அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள், கருஞ்சீரகத்தில் சாமை, அதாவது மரணத்தை தவிர அனைத்து நோய்களுக்கும் நிவாரணம் உள்ளது என்று. இதை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கின்றார்கள். இப்பொழுது நாம் அதன் விளக்க உரையை அறிந்து கொள்ளலாம். கருஞ்சீரகம் எல்லா நோய்களுக்கும் மருந்தாகும் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியுள்ளார்கள். குறிப்பாக குளிர்ச்சியால் ஏற்படும் சளி, இருமல், ஜலதோஷம் போன்ற நோய்களுக்கு கருஞ்சீரகம் ஓர் அற்புதமான நோய் நிவாரணியாகும். மருத்துவ குணங்கள் நிறைந்த கருஞ்சீரகத்தின் விதையில் உள்ள தைமோகுயினன் என்ற வேதிப்பொருள் வேறு எந்த தாவரங்களிலும் இல்லை. இது நோய் எதிர்ப்பு சக்தியை தரக்கூடியது. இதில் உடலுக்கு நன்மை செய்யும் கொழுப்பு இருப்பதால் கெட்ட கொழுப்பு குறைய உதவும். மேலும் அமினோ அமிலங்கள், விட்டமின்கள், கால்சியம், இரும்புச்சத்து போன்றவையும் இதில் உள்ளன. சக்தி வாய்ந்த ஆன்டிஆக்சைடு ஆக செயல்படும் கருஞ்சீரகம் வீக்கம் தணிக்க உதவும். ஆஸ்துமா, சுவாச பிரச்சினைகள் நெருங்காமல் உடலுக்கு எதிர்ப்பு சக்தியை தரும். இருதய நோய், புற்றுநோய் போன்றவற்றை குணப்படுத்தும் அளவுக்கு சக்தி வாய்ந்ததாக கருஞ்சீரகம் கருதப்படுகின்றது. இது எலும்பு மஞ்சை உற்பத்தியை சீராக்கி புற்றுநோய் கட்டிகள் ஏற்படாதபடி பாதுகாக்கும். குறிப்பாக கணைய புற்றுநோயை கட்டுப்படுத்துவதில் பெரும் பங்கு வகிக்கின்றது. மிகச் சாதாரணமாக பலரையும் பாடாகப்படுத்தி வரும் மூக்கடைப்புக்கு இது நல்ல மருந்து. ஒரு டீ ஸ்பூன் கருஞ்சீரக பொடியை ஐம்பது மில்லி லிட்டர் தேங்காய் எண்ணெயை சூடாக்கி அதில் இரண்டு சொட்டு மூக்கில் விட்டால் மூக்கடைப்பு விலகும். ஒரு டீ ஸ்பூன் கருஞ்சீரக பொடியை வெந்நீர் தேன் கலந்து பருகினால் சிறுநீரக கற்களும் பித்தப்பை கற்களும் கரையும். இதை காலை மாலை இரண்டு வேளையும் சாப்பிட்டு வர வேண்டியது அவசியம். தொடர்ந்து இருமலால் பாதிக்கப்பட்டவர்கள் ஒரு டீ ஸ்பூன் கருஞ்சீரக பொடியை அரை டீ ஸ்பூன் அரைத்த பூண்டு விழுதுடன் தேன் சேர்த்து சாப்பிடலாம். இது நுரையீரலில் தேங்கியிருக்கும் சளியை அகற்றும். தோல் நோய்களுக்கும் கருஞ்சீரகம் நல்ல மருந்து. கரப்பான், சொரியாசிஸ் உள்ளவர்கள் கருஞ்சீரகத்தை பொடியாக்கி தேய்த்து குளிக்கலாம். இதனால் நோயின் தீவிரம் குறையும். அதனால் ஏற்பட்ட புண்களும் தழும்புகளும் மறையும்.
குளியல் பொடிகளில் இதை சேர்த்து பயன்படுத்தலாம். மாதவிடாய் கோளாறுகளின் போது அடிவயிறு கனமாகி சிறுநீரகம் கழிக்க சிரமப்படும் பெண்களுக்கு இது நல்ல மருந்து. வறுத்து பொடித்த கருஞ்சீரகத்துடன் தேன் கலந்து கருப்பட்டி கலந்து மாதவிடாய் தேதிக்கு பத்து நாட்கள் முன்னிருந்தே ஒரு டேபிள் ஸ்பூன் சாப்பிடலாம். இது வயிற்று வலி, இரத்தப்போக்கு உள்ளிட்ட மாதவிடாய் சிக்கல்களை சரி செய்யும். வயிறு கனம் குறைந்து நன்றாக சிறுநீர் வெளியேற உதவும். பிரசவத்துக்கு பின்னர் கர்ப்பப்பையில் சேரும் அழுக்கை நீக்க ஒரு டேபிள் ஸ்பூன் கருஞ்சீரக பொடியுடன் பனை வெல்லம் சேர்த்து சாப்பிடலாம். குழந்தை பெற்ற மூன்றாவது நாளிலிருந்து காலை மாலை என ஐந்து நாட்கள் தொடர்ந்து சாப்பிட வேண்டும். இதேபோல் வெந்தயம் கால் கிலோ, ஓமம் நூறு கிராம், கருஞ்சீரகம் ஐம்பது கிராம் எடுத்து கருக விடாமல் வறுத்து பொடியாக்க வேண்டும். இதை ஒரு டீ ஸ்பூன் அளவுக்கு எடுத்து இரவு நேரத்தில் வெதுவெதுப்பான நீரில் கலந்து குடிக்க வேண்டும். இதை சாப்பிட்டதும் வேறு எந்த உணவும் சாப்பிடக்கூடாது. இப்படி தொடர்ந்து செய்து வந்தால் உடலில் தேங்கியிருக்கும் அனைத்து நச்சுக்களும் மலம், சிறுநீர், வியர்வை மூலம் வெளியேறும். தேவையற்ற கொழுப்புக்கள் நீங்கும். இரத்தம் சுத்திகரிக்கப்பட்டு இரத்த ஓட்டம் சீராகும். பல மருத்துவ குணங்கள் நிறைந்த கருஞ்சீரகத்தை அவ்வப்போது உணவில் சேர்த்து கொள்வது உடல் நலத்துக்கு உத்தரவாதம் தரும். எனவே மரணத்தை தவிர அனைத்து நோய்களுக்கும் நிவாரணம் தரக்கூடிய இந்த கருஞ்சீரகத்தை நாம் இலகுவாக பெற்றுக்கொள்ள முடியும். எனவே இதை நாம் மருந்து கடைகளில், நாட்டு மருந்து கடைகளில் வாங்கி எங்களுக்கு எந்தெந்த முறையில் இதை பயன்படுத்த முடியுமோ அந்தந்த முறைகளில் பயன்படுத்தி அதன் பயனை அடைந்து கொள்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.